ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராம் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சனை பற்றி பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சி அதிமுகன்ற ஒரு கட்சி உருவாக முக்கியமாக காரணமாக இருந்தவர். எம்ஜிஆரோட நம்பிக்கைக்குரிய ஒரு போர்ப்படை தளபதியில ஒருவர். 1970 1980 இந்த காலகட்டத்தில் அதிமுகவோட அரசியல் சாணக்கியர் என்று அழைக்கப்பட்ட திரு ஆர் எம் வி. Veerappan அவரை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சல்யூ. ராம சுப்பையான்ற ஒரு மூலயமா பெரியாருக்கு வந்து திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள் வந்து அறிமுகம் ஆகுறாரு. அதுக்கப்புறமா பெரியாரோட திராவிட கொள்கைகளால கவரப்பட்டு பெரியாரை வந்து இவர் வந்து ஃபாலோ பண்ண தொடங்குறாரு. ஈரோட்டில் வந்து பெரியாரோடவே தங்கி ஒரு காலகட்டத்தில் இருக்கார். இந்த டைம்ல தான் இவருக்கு வந்து பல அரசியல் பிரமுகரோட அறிமுகம் வந்து திரு ஆர் எம் வீரப்பன் அவர்களுக்கு வந்து கிடைக்குது. இதுக்கப்புறமா வந்து இவர் வந்து கே.ஆர். ராமசாமின்றவரோட கிருஷ்ணா நாடக கம்பெனியில வந்து இந்த மேற்பார்வையாளராக வந்து இவர் வந்து ஒரு காலகட்டத்தில் வேலை பார்க்குறாரு. இந்த டைம்ல தான் பேரறிஞர் அண்ணா அவருடைய நட்பும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய நட்பும் கிடைக்குது. இந்த நாடக கம்பெனி வந்து 1950 இந்த காலகட்டத்தில் வந்து இந்த நாடக கம்பெனி மூடப்படுது. இதனால ஆர்எம்பி வந்து சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்த ஆர் எம் வீரப்பன் அவர்களுக்கு வந்து பேரறிஞர் அண்ணா அவருடைய ஆலோசனை மூலமா மக்கள் திலகம் எம்ஜிஆரை வந்து 1953வது வருஷம் வந்து சந்திக்கிறாரு. இதுக்கப்புறமா எம்ஜிஆரோட நாடக நிறுவனத்துல இவர் வந்து மேற்பார்வையாளராக வந்து இருக்காரு. எம்ஜிஆரோட நாடக நிறுவனம் ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் இந்த அமைப்பா வந்து மாறுது. இவரும் வந்து நிர்வாக இயக்குனராக மாறுறாரு. இவங்க எல்லாம் ஒன்னா இணைஞ்சு 1958 ஆகஸ்ட் 22வது நாள் வந்து நாடோடி மன்னன்ற மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி திரைப்படத்தை வந்து இவங்க வந்து தராங்க. இதுக்கப்புறமா ஆர்எம்பி வந்து சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை வந்து தொடங்குறாரு. இந்த தயாரிப்பு நிறுவனத்தோட முதல் திரைப்படமா தெய்வத்தாயின்ற படம் வந்து 1964வது வருஷம் வந்து வெளியாகுது. இதுல வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து நடிக்கிறார். இதுல வந்து இயக்குனரான திரு பாலச்சந்தர் அவர்கள் வந்து முதல் முதல்ல வந்து வசனம் எழுதி அறிமுகமாகறாரு. இதுக்கப்புறமா எம்ஜிஆர் அவர்களும் திரு ஆர் எம் வீரப்பன் அவர்களும் ஒன்னா இணைஞ்சி இதயக்கனி, நான் ஆணையிட்டால், காவல்காரன் போன்ற வெற்றி படங்களை வந்து தராங்க. இதுக்கப்புறமா சத்யா மூவிஸ் ப்ரொடக்ஷன் இந்த தயாரிப்புல உருவான ரிக்ஷாக்காரன் படம் வந்து எம்ஜிஆருக்கு வந்து தேசிய விருதை வந்து வாங்கி தருது. இந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து காதல் பரிசு, காக்கி சட்டை, இராணுவ வீரன், மூன்று முகம், ஒரு காவலன், பணக்காரன், பாஷா, மந்திர புன்னகை, புதிய வானம் உள்ளிட்ட பல வெற்றி படங்களை வந்து தயாரித்து வெளியிடுது. இது மட்டும் இல்லாமல் ஆர்எம்பி அவர்கள் வந்து எம்ஜிஆருடைய அந்த சூப்பர் ஸ்டாருன்ற அந்தஸ்தை வந்து தனது திரைப்படம் மூலமா திமுகவோட கொள்கையை பரப்புறதுக்கும் வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. குறிப்பா சொல்லணும்னா 1971வது வருஷம் நடந்த தேர்தலில் வந்து அறிஞர் அண்ணாவோட திமுக சித்தாந்தத்தை ரிக்ஷாக்காரன்ற படத்து மூலயமா வந்து திரு ஆர் எம் வி. Veerappan அவர்கள் வந்து வெளிப்படுத்தியிருப்பாரு. இதுக்கப்புறமா 1972வது வருஷம் கலைஞர் அவர்களுக்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுது. இதனால எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறாரு. அப்ப எம்ஜிஆர் மன்றம் எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து உருவாகிறதுக்கு திரு ஆர் எம் வி. Veerappan அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு உதவிகரமா இருந்தாரு. இது மட்டும் இல்லாம 1984வது வருஷம் எம்ஜிஆர் அவர்கள் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்த காலகட்டத்துல வந்து கட்சி நடவடிக்கையும் தேர்தல் பிரச்சாரத்தையும் திரு ஆர் எம் வி. அவர்களே வந்து கவனிச்சார். 1987வது வருஷம் எம்ஜிஆர் அவர் மறைந்த பிறகு கட்சி வந்து இரண்டு அணியா வந்து பிரியுது. ஜே என்ற ஒரு அணியும் ஜா என்ற ஒரு அணியும் பிரியுது. ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலையும் ஜானகி அம்மையார் அவர்கள் தலைமையிலும் உடையுது. அப்ப வந்து ஜானகி அம்மையாருக்கு உதவியா 98 எம்எல்ஏக்கள் ஆதரவோட திரு ஜானகி அம்மையாரை வந்து திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள் உதவியோடு முதலமைச்சரா ஆனாங்க. பின்னாளில் வந்து இந்த ரெண்டு அணிகளும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தலைமையில ஒன்றா இணையுது. திரு ஆர் எம் வி. அவர்கள் வந்து அரசியலையும் கடந்து கம்பன் கழகம், ஆழ்வார்கள் அறக்கட்டளை போன்ற நிறுவனத்தை வந்து நிறுவி இதோட தலைவராகவும் இருந்து வந்தார். இது மட்டும் இல்லாம ஒடுக்கப்பட்டோரோட கல்விக்கு நிதி அளிக்கிற விதமா இவர் வந்து அறக்கட்டளை ஒன்றை வந்து நிறுவி இவர் வந்து நடத்தியும் வந்தாரு. இந்த நிலையில தான் நேத்திக்கு திரு ஆர் எம் வி. அவர்கள் வந்து மறைந்திருக்காரு. இதுக்கு வந்து பலதரப்பட்ட தலைவர்களும் கட்சியும் கடந்து வந்து அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. நேரடியாகவே தமிழக முதலமைச்சர் வந்து நேரடியா அவருடைய இறந்த செய்தியை கேட்டு நேரடியாகவே போயிட்டு அவருக்கு வந்து அஞ்சலியும் செலுத்தியிருக்காங்க.